வணக்கம். இருபத்து மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமைக்கான ராசி பலன்கள். இன்றைய நாள் அனைத்து ராசிகளுக்கும் இனிமையாக அமையட்டும். மேஷம், இன்றைய முயற்சிகள் அனைத்திலும் நிதானமான முன்னேற்றம் இருக்கும். பேச்சில் கவனம் தேவை. பயண யோகம் உண்டு. விநாயகரை அருகம்புல் சார்த்தி வணங்க வேண்டிய நாள். ரிஷபம், நல்ல முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியும். செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சிவபெருமானுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வணங்க வேண்டிய நாள். மிதுனம், திடீர் செலவுகள் அதிகரிக்கும். வாக்குவாதங்களை அவசியம் தவிர்க்க வேண்டிய நாள். நண்பர்களின் உதவி தேவைப்படும் நாள். துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்க வேண்டிய நாள். கடகம், புதிய வழிகளில் உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சந்திர பகவானுக்கு வெள்ளைப்பூ சார்த்தி வணங்க வேண்டிய நாள். சிம்மம், புதிய அறிமுகங்கள் ஏற்படும் நாள். சிக்கல்கள் குறையும். உங்கள் திறமைகள் சிறப்பாக வெளிப்படும். சூரியனுக்கு தாமரைப்பூ சார்த்தி வணங்க வேண்டிய நாள். கன்னி, வேலைப்பளு குறையும். மனநிம்மதி நிறையும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி ஏற்படும். விஷ்ணுவுக்கு துளசி மாலை சார்த்தி வணங்க வேண்டிய நாள். துலாம், பணவரவு சீராகும். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் தானாக சீராகும். மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்க வேண்டிய நாள். விருச்சிகம், சிறு சங்கடங்கள் நீங்கும். உறவுகள் வழியாக உதவிகள் கிடைக்கும். உங்கள் சொல் மதிப்பு பெறும். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்க வேண்டிய நாள். தனுசு, வெற்றிக்கான அடிப்படை திட்டங்கள் தோன்றும் நாள். புதிய முயற்சிகள் சிறப்பாக நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆஞ்சநேயரை வணங்க அருள் கிடைக்கும். மகரம், பணியிடத்தில் நிலை சுமாராக இருக்கும். திட்டங்களை செயல்படுத்துவதில் நிதானம் தேவை. உடல் நலத்தில் கவனம் தேவை. நவக்கிரகங்களை வழிபட நல்ல முன்னேற்றம் இருக்கும். கும்பம், தடைப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் தெரியும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்க வேண்டிய நாள். மீனம், நல்ல செய்தி ஒன்று இன்று கிடைக்கும். பணவரவு சீராகும். பயண யோகம் உண்டு. குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்க வேண்டிய நாள். இந்த நாள் அனைத்து ராசிகளுக்கும் நலமுடன் அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.